Hello friends, welcome back to my channel. Daily குழம்பு வச்சு வச்சு போர் அடிக்குதா? இல்லை டெய்லி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கா? அப்போ வாங்க இந்த சூப்பரான கேரளா சம்மந்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், 2 சில்லு தேங்காய், 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, தேவையான அளவு உப்பு, சீரகம் 1/2 ஸ்பூன் சீரகம். இப்போ வெங்காயம், காஞ்ச மிளகா, தேங்காய் நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா சூடு ஆறுனதும் எல்லாத்தையும் ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தால் சூப்பரான கேரளா சம்மந்தி ரெடி. சூடாக சாதம் பண்ணி இந்த கேரளா சம்மந்தி கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான கேரளா சம்மந்தி ரெடி பண்ணிடலாம். இப்போது ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். சின்ன கடாய் தான், கொஞ்சமாக தான் வதக்க போகிறோம், அதனால் சின்னதாக ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 1/2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தேங்காய், காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டு இதை வதக்கிடலாம். ஏன்னா பச்சையாக வெங்காயம் போட்டால் அதோட ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. அதே மாதிரி தேங்காயும் வதக்காமல் நம்ம போட்டோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் தேங்காயை லேசாக நம்ம எண்ணெயில் வதக்கி சூடு ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். நல்லா சூடெல்லாம் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கொத்தமல்லி இலை, இஞ்சி, பூண்டு, சீரகம், உப்பு போட்டாச்சு. போட்டு மிக்சியில் நான் நைஸாக இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கேரளா சம்மந்தி ரெடி. குழம்பு பொரியல் வைக்கிற வேலை மிச்சம். ஒன் டைம் இது மாதிரி நீங்கள் ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வெள்ளை சாதத்தோட நெய் ஊற்றி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக அப்பளம் இல்லை ஏதாவது உங்களுக்கு விருப்பமான பொரியல் தேவைப்பட்டால் நீங்கள் சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் என் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.